பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்து. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருடைய கிருபை நம்மை விட்டு ஒருபோதும் விலகாது என்று சொல்லி. மலைகள் விலகி போய்விட்டாலும் பர்வதங்களெல்லாம் தன் நிலையை விட்டு பெயர்ந்து போய்விட்டாலும் ஆண்டவர் நம்மேல் வைத்திருக்கிற கிருபை ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாது. மாத்திரமல்ல, அவர் நமக்கு கொடுத்த சமாதானத்தின் உடன்படிக்கை ஒரு நாளும் நிலை பெயராமலும் இருக்கும் என்று ஆண்டவராகிய கர்த்தர் மனதுருக்கத்தோடு இந்த காலை வேளையிலே நம்மோடு சொல்லுகிறார். ஆகவே நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார்.
அவர் தம்முடைய கிருபையை நம்மேல் எப்பொழுதும் பொழிந்தருளுவார். அவருடைய சமாதானத்தை நம்மேல் வைத்து நம்மோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். ஆகவே ஒரு நாளும் அது நிலை பெயர்ந்து போவது இல்லை. இந்த காலை வேளையில் உற்சாகமாய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைகிறார்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அவருடைய கிருபை அருமையானது, அதனால் மனுபுத்திரர் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய செட்டை நிழலிலே வந்து அடைகிறார்கள். அவருடைய செட்டை நிழலிலே நாம் அடைக்கலம் புகுவதே அவருடைய கிருபை. ஆகவே இந்த காலை வேளையிலே உற்சாகமாய் ஆண்டவரை துதிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னுடைய கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன். நாம் ஒவ்வொருவருக்காக ஆண்டவர் தம்முடைய கிருபையை என்றென்றைக்கும் ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டு நம்மை அந்த கிருபைக்குள் மறைத்து கொள்ளுகிறார். மாத்திரமல்ல, அவர் நம்மோடு செய்த சமாதான உடன்படிக்கையை அவனுக்காக நான் உறுதிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அவனுக்காக என்றென்றும் அந்த உடன்படிக்கை உறுதிப்படுத்தப்படும். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மேல் வைத்திருக்கிற கிருபை அது என்றென்றைக்கும் அவர் காத்து கொள்வார். அவர் நம்மேல் வைத்திருக்கிற சமாதான உடன்படிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே என்றென்றைக்கும் உறுதிப்படுத்தப்படும். ஆகவே இந்த காலை வேளையில நன்றி உள்ளத்தோடு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை நாம் செலுத்துவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அற்ப காலம் மூண்ட கோபத்தினால், கொஞ்ச நேரம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன். ஒரு இமை இமைக்கிற பொழுது நான் மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று இந்த காலை வேளையில நம்முடைய கர்த்தராகிய மீட்பர் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் நமக்கு இறங்குகிற ஒரு தேவன், நித்திய கிருபையுடன் இறங்குகிற தேவன். ஆகவே அந்த நித்திய கிருபைக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். சமாதானத்தை நமக்காக ஆண்டவர் வைத்து விட்டு போகிறார். அவருடைய சமாதானத்தையே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அதுதான் ஆண்டவர் நம்மேல் பண்ணின ஒரு உடன்படிக்கை. அந்த சமாதானத்தை, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உலகம் கொடுக்கிற சமாதானம் ஒரு நிரந்தரமற்ற ஒரு சமாதானம், கொஞ்ச காலம் தோன்றி மறையக்கூடிய ஒரு சமாதானம். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம் நித்திய காலம் நமக்குள்ளே வாசமாயிருக்கக்கூடிய அவருடைய சமாதானம். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல். எதை குறித்தும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். காரணம், சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய சமாதானத்தையே நமக்கு வைத்து போயிருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய கிருபை ஒரு நாளும் அவர்களை விட்டு விலகாது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள நீர் உதவி செய்யும். இன்றைக்கு அந்த கிருபையை முழுவதுமாய் பற்றி கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொருவரும் அந்த கிருபைக்குள் மறைத்து கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொருவர் அந்த சமாதானத்தின் உடன்படிக்கையிலே நிலைத்திருக்க நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. அந்த சமாதானம் என்றென்றைக்கும் நிலை பெயராமல் ஒவ்வொருவர் மேலும் தங்கி இருக்கும்படி நான் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.